கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு. பிற்கால சங்க நூலான சிறுபஞ்ச மூலம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆட்சியாளனுக்கு அழகே அவன் ஆளுற மக்கள் அவனுடைய ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்றதுதான். ஆனா இன்னைக்கு நாம கேக்குறது எல்லாம் நல்ல ஆட்சி தரலனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் பாதுகாப்பாவது வழங்குங்கன்னு கேக்குறோம். ஆனா அந்த குறைந்தபட்ச கடமையை கூட செய்ய தவறியதோட மக்களோட இன்னல்களுக்கும் காரணமாயிருக்கு இந்த திமுக அரசு.
தமிழகத்துல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி, அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பெட்ரோல்ல நைட்டு வந்து மாஸ் இருக்கு, ஸ்பெஷல் மாஸ் எல்லாமே. இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க, போகணும்னு நினைக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது. இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்கா? அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்க எல்லாம்? பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களா நீங்களா? வெக்கப்படும். திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான். அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னில இருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம். அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். அதுல ஒரு முடிவு வரணும். இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும். நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள போகிறேன். சாட்டை என்ன அடிச்சாச்சு.
இருபத்தி இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க. இந்த சம்பவத்துல கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி திமுகவை சேர்ந்த ஒரு நபர்தான் அப்படிங்கிற தகவலும் இருக்கு. சில உயிரிழப்புகளோட நின்றிருக்க வேண்டிய இறப்பு பல மடங்கு அதிகரிச்சதுக்கு காரணம் திமுக அரசுடைய மெத்தன போக்கும் ஒளிவு மறைவான அணுகுமுறையும் தான். ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே சரியா பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு மரக்காணம் பகுதியில கள்ளச்சாராயம் குடிச்ச இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தாங்க. தமிழகம் முழுக்க அது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. கள்ளக்குறிச்சி மரணங்களை சிபிஐ எடுத்து விசாரிக்கணும்னு உயர் நீதிமன்றத்தை அணுகுனப்போ திமுக உச்ச நீதிமன்றத்துக்கே போய் அதை சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தடுத்தாங்க. இந்த அக்கறைய ஏற்கனவே ஒரு முறை பெரும் அசம்பாவிதம் நடந்தப்போ காட்டியிருந்தா இந்த பெரும் உயிர் இழப்புகளை தவிர்த்திருக்கலாம். திமுக இதை செய்ய தவறுனதோட விளைவு இன்னைக்கு எவ்வளவு மரணங்கள். அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விமானப்படையோட விமான சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில வச்சு நடந்துச்சு. நிகழ்ச்சியை காண பல லட்சம் மக்கள் அங்க கூடினாங்க. இப்படி ஒரு விமான நிகழ்ச்சி.